ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து வளர்க்குற ஒரு ஒரு சில வகையான செடிகள்னால வந்து நம்ம வந்து குலதெய்வத்தை வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கொண்டு வர முடியும். ஸோ நம்ம குலதெய்வம் வந்து நம்ம வீட்டில் குலதெய்வத்தோட அருள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து செய்கிற விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து வெற்றியாகத்தான் இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் வந்து இந்த குலதெய்வத்தோட அருளை வந்து எல்லாருமே கேட்குறாங்க. முக்கியமாக ஒரு குடும்பம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு வந்து இஷ்ட தெய்வமும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குலதெய்வம் வழிபாடு வந்து ரொம்பவும் முக்கியம். இந்த மாதிரி செடிகளை வந்து நம்ம வந்து வீட்டில் வளர்க்கும் போது நம்மளோட குலதெய்வத்தோட அருள் வந்து நம்மளுக்கு வந்து பரிபூரணமாக கிடைக்கும்னு வந்து சொல்லப்படுது. அது என்னென்ன மாதிரியான செடிகள்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். முதலாவதாக நம்ம வந்து பார்க்க போகிற செடி வந்து என்ன அப்படின்னா சங்கு புஷ்பம். இந்த சங்குப்பூ செடியில் வந்து இந்த நீல கலரும் சரி, நீலம்னா ஊதா கலர், ஊதாவும் வெள்ளையும் ரெண்டுமே வந்து மகாலட்சுமிக்கும் சரி மகாவிஷ்ணுக்கும் சரி சிவபெருமானுக்கும் வந்து மிகவும் பிடித்தான செ ஒரு மலர். இந்த மலர் செடியை வந்து நம்ம வந்து வீட்டில் வைக்கும்போது அதில் வந்து மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் சிவபெருமான் வந்து வாசம் செய்வதாக வந்து சொல்லப்படுது. இது வந்து குலதெய்வத்தையும் வந்து ஈர்க்கக்கூடிய சக்தியை பெற்றுள்ளதுனால உங்கள் வீட்டில் வந்து இந்த சங்கு புஷ்பம் வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் வந்து உங்கள் வீட்டில் வந்து இருப்பாங்கன்னு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக நம்ம வந்து பார்க்க போகிற செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம கமலம். இந்த பிரம்ம கமலம் அந்த பூ வந்து பிரம்மாவால் வந்து உருவாக்கப்பட்டது. இது வந்து விநாயக பெருமானுக்கு வந்து உயிர் உயிர் கொடுத்த ஒரு மலர்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த சஞ்சீவினிங்கிற அந்த சஞ்சீவினி மூலிகையால் வந்து லட்சுமணன் வந்து உயிர் தெழுந்த போது மேலிருந்து தேவர்களால் வந்து பூமிக்கு வந்து இந்த பூ வந்து அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக போட்டதுனால இது வந்து பூமியில் வந்த பூ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூ வந்து உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த பூ இருந்துச்சுன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் வந்து வச்சு வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட அருள் வந்து உங்களுக்கு வந்து பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததாக பார்க்க போகிற செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாய் உருவி. இது வந்து குலதெய்வத்தை வந்து வசியம் பண்ணக்கூடிய சக்தி வந்து இந்த செடியில் வந்து இருக்குதான். இது வந்து புதனுக்கே உரித்தான அந்த காரத்தன்மை கொண்டு நம்மளுக்கு தோல் சம்மந்தப்பட்ட அந்த சர்ம வியாதிகளை வந்து குணப்படுத்துறதுக்கு வந்து இந்த நாய் உருவி செடியை வந்து பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி இந்த ஹோமம் வளர்க்குறதுக்கும் இந்த செடி வந்து அதிகமாக பயன்படுத்தப்படுது. இந்த செடியை வந்து நம்ம வந்து வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக நம்மளோட குலதெய்வத்தை வந்து வசியம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த செடிக்கிட்ட வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற செடி என்ன அப்படின்னா மாதுளை செடி இது வந்து மகாலட்சுமியோட அம்சம்னே நம்ம வந்து சொல்லலாம். இது வந்து எப்படி வந்து இரத்த விருத்தி பண்ணுதோ அதே மாதிரி இது வந்து ஒரு குடும்பத்தையும் வந்து விருத்தி பண்ணுறதுக்காக வந்து உதவக்கூடிய ஒரு செடியாம். இது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து ரொம்பவும் உகந்ததுனால ஒரு குடும்பம் வந்து செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதுளை செடி வந்து நம்ம வீட்டில் இருக்கிறது வந்து ரொம்பவும் அவசியம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுவும் வந்து நம்மளோட குலதெய்வத்தை வந்து நம்மளுக்கு வந்து ஈர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த மாதுளை செடிக்கிட்ட இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன தொட்டியில் வச்சு வளர்த்துட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து குலதெய்வத்தோட அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அடுத்தது நம்மளோட குலதெய்வத்தோட சக்தியை வந்து நம்மளுக்கு வந்து ஈர்த்து தரணும், நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் வளர்க்க வேண்டிய செடி வந்து வெற்றிலை கொடி. அதை வந்து நீங்கள் வந்து வீட்டில் வளர்க்கும் போது உங்களோட குலதெய்வத்தோட சக்தியை வந்து அது வந்து உங்களுக்கு வந்து ஈர்த்து தரும். குலதெய்வத்தை வந்து வசியம் பண்ணக்கூடிய ஒரு தன்மையும் இந்த வெற்றிலை கொடிக்கு வந்து இருக்குது. இந்த வெற்றிலையை வந்து வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயங்களையும் வந்து நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். நீங்கள் வந்து தொட்டதெல்லாம் வந்து ஜெயமாகிறதுக்கு வந்து இந்த வெற்றிலை செடி வந்து ரொம்பவும் உதவியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலை செடி எந்தெந்த வீட்டிலலாம் இருக்குதோ அங்கே வந்து துர்சக்திகளின் நடமாட்டம் வந்து குறைவாக இருக்கும். இது அது அதனால இந்த வெற்றிலை கொடியை வந்து நம்ம வந்து வீட்டில் வளர்க்குறது ரொம்பவும் நல்லது. நம்மளோட குலதெய்வத்தை வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சீக்கிரமாக கொண்டு வந்து இது வந்து சேர்க்கும். ஆனால் வந்து நீங்கள் வந்து வெற்றிலை கொடி வளர்க்கும் போது அதை வந்து தனியாக வளர்த்துறாம அதுக்கு கூட இன்னொரு ஏதாவது ஒரு செடியும் சேர்த்து வந்து வளர்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக மறந்துடாதீங்க. அடுத்ததாக நம்ம வந்து வீட்டில் வந்து தெய்வ சக்தியை கொண்டு வரதுக்கு வளர்க்கக்கூடிய செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்தாழை. இந்த கத்தாழையில் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மேக்சிமம் நிறைய பேருக்கு வீட்டில் வந்து கத்தாழை வந்து வளர்க்குறது உண்டு. கண் திருஷ்டி போகிறதுக்காக வந்து கத்தாழையை வந்து அதிகமாக நம்ம வந்து வளர்ப்போம், அது உண்மைதான். ஆனால் வந்து நம்ம வந்து வீட்டு வாசலுக்கு நேராக வந்து இதை வந்து வைக்கக்கூடாது. வீட்டு வாசல்ல இருந்து கொஞ்சம் தள்ளி வைக்கணும். அப்படி வச்சாதான் கண் திருஷ்டி நீங்கி நல்ல செல்வ வளமும் கிடைக்கும். இந்த கற்றாழை வந்து நம்ம வந்து வைக்கிறதுனால வீட்டில் இருக்கிற துர்சக்திகள்லாம் வந்து விலகும் அப்படின்னும் சொல்லப்படுது. ஆனால் வந்து இது வந்து அதிகமாக வந்து இந்த பூச்சி பொட்டுகளை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும். ஸோ உங்கள் வீட்டில் கத்தாழை இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நல்லா சுத்தமாக பராமரித்து வைங்க. அப்போந்தான் வந்து உங்களுக்கும் ஒரு சேஃப்டியாக இருக்கும். உங்களுக்கு வந்து கண் திருஷ்டி போகிறதுக்கும் அதை வந்து நம்ம வந்து வாசல்ல இருந்து கொஞ்சம் தள்ளி தான் வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவளமல்லி. இந்த பவளமல்லியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா தான் பூக்கும். சூரியன் உதித்ததுக்கு அப்புறமா இந்த பூ வந்து உதிர்ந்துரும். இந்த பூவில் இருக்கிற ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மலர்களும் வந்து மலர்ந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கடவுளுக்கு வந்து அதை வந்து பறித்து வைப்போம். ஆனால் இந்த பவளமல்லியை மட்டும் அது வந்து உதிர்ந்து கீழே விழுந்த பூக்களை தான் எடுத்து நம்ம வந்து மாலையாக தொடுத்தோ இல்லை வந்து பூக்களாகவோ வந்து இறைவனுக்கு வைக்க முடியும். இந்த பவளமல்லியோட வாசமே வந்து இறைவனையே மயக்கும் தன்மையுடையதான். அந்த இறைவனையே வந்து வசீகரிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த பவளமல்லிக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது வந்து நம்ம வந்து குலதெய்வத்துக்கு வச்சு வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து எந்த மாதிரியான வேண்டுதல்களாக இருந்தாலும் கட்டாயமாக நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பவளமல்லி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்தாரை பூச்செடி. இது வந்து குலதெய்வத்தோட சக்தியை வந்து நம்மளுக்கு வந்து ஈர்த்து தருமா. இந்த மந்தாரை பூச்செடி வந்து நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து முன்னோர்களோட ஆசீர்வாதமும் நல்ல தெய்வங்கள் சக்தியும் வந்து நம்ம வீட்டில் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த மந்தாரை பூச்செடியை வந்து வீட்டோட தென்மேற்கு பகுதியில் மட்டும்தான் வந்து வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போதான் வந்து நம்மளோட குலதெய்வத்தின் சக்தியை வந்து இது வந்து அதிகப்படியாக ஈர்த்து தரக்கூடிய ஒரு தெய்வீக சக்தி படைத்த செடியாகவும் இது வந்து சொல்லப்படுது. அடுத்து நம்ம வந்து கடைசியாக பார்க்கக்கூடிய செடி என்ன அப்படின்னா துளசி. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். மேக்சிமம் எல்லார் வீட்லேயும் வந்து துளசி செடி வந்து இருக்கும். இதில் துளசியில் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வதாக சொல்லப்படுது. ஸோ அதனால் நம்ம வந்து துளசி செடியை வந்து வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த நோய் நொடிகள் விலகும். அப்புறம் வந்து இந்த துளசி செடியில் வந்து நம்ம வந்து தினமும் வந்து ஒரு தீபம் ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இருக்கிற அந்த கெட்ட பிரச்சனைகள்லாம் விலகி ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வந்து வீட்டுக்கு வரும். செல்வ செழிப்பாகவும் அந்த வீடு இருக்கும். எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாமல் ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக இருப்பதற்கு இந்த துளசி செடி வந்து ரொம்பவும் உதவும். இது வந்து குலதெய்வத்தின் அருளை வந்து ஏற்று தருவதற்காகவும் இந்த துளசி வந்து பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி இந்த துளசி தீர்த்தத்தை வந்து நம்ம வந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடலில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ வந்து இந்த மாதிரி இதில் வந்து எந்த செடி வந்து உங்கள் வீட்டில் வந்து வளர்க்குறீங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.